ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 17வது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் பாதி நாளை எப்படியோ கடந்து வந்துட்டீங்க. இன்னும் பாதி நாள் தான் இருக்குது, எப்படியாச்சும் கடந்துடலாம். இன்றைக்கி 17வது நாள் என்னென்ன ஒர்க் அவுட்டுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கும் நம்ம வந்து 4 இல்லை 4 அப்படி இல்லைன்னா 5 ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண தயாராக இருக்கீங்களா? நீங்கள் வந்து வெயிட் செக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ஆச்சா இல்லையா, நீங்கள் ஃபுட்லாம் எந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க ஒர்க் அவுட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நாள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. பாதி நாள் போயிடுச்சு. எல்லோரும் ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் உடம்பு வந்து இது பண்ணியிருப்பீங்க. போக போக நம்ம வந்து ஹெவி ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம். வெயிட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறேன். வெயிட்ஸ் இல்லாதவங்க வந்து ஏதாவது வெயிட்டான பொருளாக வச்சுக்கோங்க. தண்ணி பாட்டிலு, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வெயிட்டான பொருள், இந்த தர்பூசணி இந்த மாதிரி ஏதாவது வெயிட்டான பொருளை வச்சுக்கோங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ வந்து காலை ஒன்று சேர்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி குனிஞ்சு வெயிட் எடுத்துக்கோங்க. வச்சுட்டு ஓகே, அதே மாதிரி கீழே வைக்கிறோம். ஃபஸ்ட்டு பண்ணும்போது நீங்கள் ஸ்லோவாக பண்ணுங்கள். போக போக நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஏன்னா ஒர்க் அவுட் பழக்கத்துக்கு வரணும்ல.
இந்த ஒர்க் அவுட்டு 4 இல்லைன்னா 3 செட் 15 டைம் பண்ணிடுங்க. செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நான் வெயிட்ஸ் எடுக்கலாம், வாட்டர் பாட்டில் வச்சு சேர்ப்பேன். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கையில் பிடிப்படுற மாதிரி சின்னதாக ஏதாவது வாட்டர் பாட்டிலை கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைடாக கால் வந்து சைடாக தூக்கணும். இப்படி கை மேலே தூக்கக்கூடாது, சைடாக தூக்கிட்டு இந்த கால் உதைக்கிற மாதிரி. ஓகேவா? இந்த பக்கம் 15 டைம், இந்த பக்கம் 15 டைம் பண்ணுறதுனால சைடு உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ் ஆகும், சைடுக்கும் அப்புறம் தொடையில் உள்ள ஃபேட்டும் லாஸ் ஆகும். இப்போ நம்ம அந்த பக்கம் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த கை கொஞ்சம் இடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த இடம் உங்களுக்கு லைட்டாக பெயின் ஆகும், ஏன்னா இதுக்கும் சைடுக்கும் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? மூணாவது ஒர்க் பார்க்கலாம். இது வந்து ஒரு 15 டைம் அப்படின்னா 10 டைம் 4 செட் பண்ணிடுங்க. மூணாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளோரில் உட்காந்துட்டு நம்ம கால் டச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோரில் உட்காந்துட்டு காலை ஓப்பனாக வச்சுக்கோங்க. கை வந்து இந்த மாதிரி தலையில் வச்சுக்கணும். சும்மா டைட் பண்ண வேணாம், சும்மா நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த கை இந்த கால் டச் பண்ணணும். அப்படி லைட்டாக தூக்குனா போதும் கால்.
இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதனால் 10 டைம் பண்ணுங்கள். 4 இல்லைன்னா 3 செட் பண்ணுங்கள். ஓகேவா? நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். நாலாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா எனக்கு கேட் மாதிரி உட்காந்துக்கோங்க. கேட் மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கை இந்த கால் தான் தூக்க போகிறோம். ஆப்போசிட்டில் இப்படி வெளியே போய் உள்ள வரணும். இந்த பக்கம் 10 டைம், அந்த பக்கம் 10 டைம் பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணுங்கள். இப்போ ஆப்போசிட்டில் 10 டைம் பண்ணணும். நாலாவது ஒர்க் அவுட் இது வந்து 10 10 டைம் 4 செட் இல்லைன்னா 3 செட் பண்ணுங்கள். லாஸ்ட் ஃபைனல் ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஃபைனல் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் சைக்கிள். இந்த மாதிரி கை வச்சுட்டு மாற்றி மாற்றி இது வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணணும்.
அங்க இருந்து அங்க.
இது வந்து 15 டைம் போதும். 3 நாள் ஈஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 20 டைம் பண்ணுங்கள். 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. இன்னும் 5 ஒர்க் அவுட். இன்றைக்கி இந்த 5 ஒர்க் அவுட் போதும். ஏன் நம்ம நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன ஃபுட் எடுக்கிறீங்க, உங்கள் எவ்வளோ வெயிட் குறையுதா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.